வணக்கம். முக்கிய செய்தி. நாகர்கோவிலில் நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வாழ்வை வழிப்படுத்தும் உளநலமுறைகள் சைக்கோதெரபி பட்டய பயிற்சி தொடக்கம். போதையில்லா குமரி மாவட்டம் என்னும் திட்டத்தின் அடிப்படையில் கோலி கிராஸ் கல்லூரியும் திருப்புமுனை போதை நோய் நலப்பணியும் இணைந்து நூறு மணி நேர டிப்ளமோ படிப்பை நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி தொடங்கி அடுத்த ஆண்டு ஜூலை வரை நடத்துகின்றனர்.
இப்பயிற்சியானது உளநல முறைகளில் பயிற்சி பெற்றவர்கள், ஆற்றுப்படுத்துதல் அணுகுமுறைகளில் தேர்ச்சி பெற்றவர்கள், வழிகாட்டுதலில் அனுபவம் பெற்றவர்களை கொண்டு நாகர்கோவில் குருசடி ஹோலி கிராஸ் கல்லூரியில் வைத்து இருபது வார வகுப்புகளாக சனிக்கிழமை மட்டும் நடக்கின்றது.
பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள விரும்புகிறவர்கள் நாகர்கோவில் மருத்துவக் கல்லூரி சாலையில் ஆயர் இல்ல வளாகத்தில் அமைந்துள்ள திருப்புமுனை போதை நோய் அலுவலகத்தில் பெயரை பதிவு செய்யலாம் அல்லது nine four eight six seven nine six double zero nine என்ற தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ளலாம் என்று திருப்புமுனை இயக்குனர் முனைவர் பிரான்சிஸ் சேவியர் நெல்சன் அவர்கள் தெரிவித்தார்.
இந்நிகழ்வில் திருப்புமுனை செய்தி தொடர்பாளர் டாக்டர் அருள் குமரேசன் மற்றும் Robert Sagayam, Jayarani, Latha, Annie, sister Basil Rose, Philomena, Jude உட்பட பலர் கலந்து கொண்டனர். அதன் பின்னர் இளைஞரே விழித்தெழு போதையை தவிர்த்திடு என்ற போதைப்பொருள் விழிப்புணர்வு கையேட்டை திருப்புமுனை நிர்வாகத்தின் சார்பில் செய்தியாளர் கஜா கணேஷ் அவர்களுக்கு வழங்கினர்.
திட்டத்தை போதை இல்லா கன்னியாகுமரி என்கிற ஒரு திட்டத்தின் கீழே இந்த நிகழ்ச்சி நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த நிகழ்ச்சி சம்பந்தமாட்டு இதனுடைய முழுமையான விவரத்தை அதனுடைய டைரக்டரா இருக்கக்கூடிய போதை நோய் நலப்பணிகளுடைய டைரக்டரா இருக்கக்கூடிய நெல்சன் பால் அவங்க முழுமையா விளக்கி சொல்வாங்க.
வணக்கம். இன்றைய சமுதாயத்தை உற்று நோக்கி பார்க்கின்ற போது சமுதாயத்தில் மக்கள் எல்லோரும் மகிழ்வாக இருக்கிறார்களா, நிறைவாக இருக்கிறார்களா, மன நிம்மதியோடு இருக்கிறார்களா என்று பார்த்தால் அப்படி இல்லை என்று சொல்லலாம். நிறைய வசதியாக இருக்கிறார்கள், படித்திருக்கிறார்கள், செல்வாக்கோடு இருக்கிறார்கள், ஆடம்பரமாக இருக்கிறார்கள். ஆனால் மகிழ்ச்சியாக, நிறைவாக, மன அமைதியோடு இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியவில்லை. எல்லாரும் அப்படி இருக்கத்தான், அப்படி வாழத்தான், அப்படி மாறத்தான் விரும்புகிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட சூழலோ வாய்ப்போ அதற்குரிய ஒரு நிலையோ இல்லை. எல்லோ எல்லோரும் ஏங்குகிறார்கள். எப்படி ஒரு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை, ஒரு நிறைவான வாழ்க்கை, ஒரு அமைதியான வாழ்க்கை கிடைக்காதான்னு நினைக்கிறாங்க. அப்போ இந்த சூழலில் தான் இப்படிப்பட்ட ஒரு மகிழ்வையும் நிறைவையும் ஒரு அமைதியும் உருவாக்குவதற்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த வாழ்வை வழிப்படுத்தும் உளநல முறைகள் பட்டய பயிற்சி. இந்த வாழ்வை வழிப்படுத்தும் உளநல முறைகள் பார்த்தீங்கன்னா, இந்த உளநல முறைகள், அந்த சைக்கோ தெரப்பிங்கிறது அந்த லைனில் சிக்மண்ட் ஃப்ராய்டு அவர் தொடங்கி இன்றைய நவீன காலம் வரை வரக்கூடிய இப்போ சொல்லுவாங்க ஃபேமஸ் என்எல்பி நியூரோலிங்குஸ்டிக் ப்ரோக்ராம் தெரப்பிங்கிற மாதிரி இருபது அதில் எல்லாமே வந்துடும். ஓவியமாக இருக்கட்டும், இசையாக இருக்கட்டும், யோகாவாக இருக்கட்டும், இதில் இதெல்லாமே அதுக்குள்ளே வந்துடுது. வந்து இந்த இருபது முறைகளில் எப்படி உள்ளத்தை மனதை சீர்படுத்தலாம், சரிப்படுத்தலாம், மேம்படுத்தலாம் என்பதுதான் இந்த பயிற்சியுடையது. இந்த பயிற்சியை அட்டன் பண்ணுறவங்க, இந்த பயிற்சியில் பங்கெடுப்பவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க மனம் நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, நிறைவாகும், அமைதியாகும், அவர்களால் மகிழ்வாக வாழ முடியும். அது மட்டுமல்ல, யான் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறுக என்ன செய்யலாம், இவர்கள் இந்த செய்தியை பிறருக்கும் பகிர்ந்து கொள்ளலாம். இது பெற்றோராயிருந்தால் அவர்களும் தங்களுடைய வாழ்க்கையில் அதை ஏற்படுத்துவதோடு தங்களுடைய பிள்ளைகளுக்கு எடுத்து செல்லலாம். கணவர் வந்தால் மனைவிக்கு எடுத்து செல்லலாம், அப்படிதானே? ஆசிரியர் வந்தால் அவர்களும் அது பயன்பெறலாம், அவருடைய மாணவர்களும் பயன்பெறலாம். இப்படி இது வந்து இதோடைய பயிற்சியோட பொதுவாக சில பயிற்சிகள் வந்து அவர்களுக்கு பயன்படும் அல்லது பிறருக்கு பயன்படும். இது அப்படி இல்லை, நமக்கும் பயன்பட்டு பிறருக்கு பயன்பட்டு எல்லோருக்கும் பயன்படுகிற ஒரு அருமையான பயிற்சி. அப்போ இந்த பயிற்சியில் பார்த்தீங்கன்னா எல்லாம் வின் வின் சுச்சுவேஷன் சொல்லுவாங்க. எல்லாருக்குமே இது ஒரு சாதகமான ஒரு நிலைத்தான் பார்க்கிறேன். இப்போ இந்த பயிற்சியை பார்த்தீங்கன்னா, இந்த பயிற்சி நாங்கள் இதுக்கு முன்பாகவே அடிப்படையாக இன்னும் ஒரு பத்து பயிற்சி நடந்து முடிச்சிருக்கிறோம். எல்லாமே ஒவ்வொரு பயிற்சியுமே பார்த்தீங்கன்னா அந்த காலத்துக்கு ஏற்றவாறு சுமார் பத்து ஆண்டுகளில் இந்த பயிற்சி நடந்திருக்கு. இதுக்கு முந்தைய உள்ள பயிற்சிகள் முதலில் நாங்கள் இந்த சமுதாயத்தில் மக்கள் எல்லாம் நிறைய பேர் இந்த மதுவுக்கு, அப்போ எல்லாம் இந்த மாதிரி போதைப் பொருள் ரொம்ப புழக்கம் இல்லை, நிறைய மது பிரச்சனை இருந்ததுனால மது நோய் ஆற்றுப்படுத்துதல், மது குடிப்பது நோயாகலாம் அப்படின்னு ஒரு பயிற்சி நடத்துறோம். ரெண்டாவது என்ன பார்த்தோம்னால், நிறைய பேருக்கு வந்து மக்கள் ஆறுதல், மக்களுக்கு வந்து உதவி தேவைப்படுகிறது என்பதற்காக ஆற்றுப்படுத்துதல் அப்படின்னு ஒரு கவுன்சிலிங் கோர்ஸ் ஒன்று நட நடத்துகிறோம். ரெண்டு. மூணாவது என்ன செய்வோம், குடும்பங்கள் இன்னைக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறது, குடும்பங்கள் மகிழ்ச்சியாக வாழணும் அதற்காக குடும்ப ஆற்றுப்படுத்தல் பண்ணோம். நான்காவது, மாணவர்கள் தான் பெரிய சவாலாக இருக்கிறார்கள். ஆசிரியர்களுக்கும் அவர்கள் வீட்டில் பெற்றோருக்கும் மாணவர்களை எப்படி வழிநடத்த தெரியவில்லைன்னு மாணவர்களை மாணவர்களை ஆற்றுப்படுத்துகிற பயிற்சி நடத்தும். அப்புறம் மாணவர்கள் மட்டும் இல்லை, மாணவர்கள் என்ன படிக்கணும், அப்புறம் என்ன படித்து என்ன உயர்கல்வி கற்கணும், என்ன வேலைக்கு போகணும்னு சொல்லி என்ன செய்தோம், க- கல்வி, உயர்கல்வி, வேலை வாய்ப்பு இல்லையா, அதை வழிகாட்டுதல் பயிற்சி, கரியர் கைடன்ஸ் அப்படிங்கிற ஒரு பயிற்சி நடத்துகிறோம். பிறகு பார்த்தோம், ஐயோ இதெல்லாம் மட்டும் இல்லை, நிறைய பேர் மன பிரச்சனைகளோட வாழ்கிறாங்கன்னு சொல்லி மனநல ஆற்றுப்படுத்தல்ன்ற ஒரு பயிற்சி நடத்துகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தோம், ஐயோ இது மட்டும் இல்லையே, இப்போ குழந்தைகளுக்கு பிறக்கின்ற குழந்தையிலேருந்தே தொடங்கி பிரச்சனை முதுமை வரவே தொடங்குறேன்னு சொல்லி பார்த்தோம். ஓகே, வளர்ச்சி பருவ ஆற்றுப்படுத்தல்ன்ட்டு டெவலப்மெண்டல் ஸ்டேஜ் கவுன்சிலிங் ஒன்று பண்ணோம். பிறகு பார்த்தோம், இன்றைய சமுதாயத்தை அப்போ இந்த நேரத்தை தான் அரசு வந்து தொடர்பு கொண்டு மாவட்ட அரசு நிர்வாகம், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவங்க நம்மளை என்ன கான்டாக்ட் பண்ணி நீங்களும் இந்த பணியிலே சேருங்க. குறிப்பாக போதை இல்லாத இந்தியா திட்டம், நஷா முக்த் பாரத் அபியான் ஒரு திட்டம் வந்துச்சு. அந்த திட்டத்தில் என்னையும் ஒரு உறுப்பினராக எடுத்தார்கள். அப்போ அந்த அந்த திட்டத்தின் அடிப்படையில் போதை, இன்றைய சமுதாயத்தை பார்க்கிற மூன்று போதை ஊட்டும் அம்சங்கள்னு சொல்லி பார்த்து, போதை ஊட்டும் பொருட்கள் இல்லையா, போதைக்கு உள்ளாக்கும் இல்லையா, சமூக எண்மின் சமூக ஊடகங்கள், அதுபோல் நடத்தை கோளாறுகள் அப்படிங்கிற மூணு ஆஸ்பெக்டில் அப்போது சப்ஸ்டன்ஸ், ப்ராசஸ், மீடியா அப்படி மூணு ப்ரோக்ராம் டெவலப் பண்ணி அரசோடு இணைந்து அந்த திருச்சிறுவை கல்லூரியில் இணைந்து இந்த மூன்று ப்ரோக்ராம் நடத்தி முடித்தோம். சூப்பராக நடத்தி முடிச்சாச்சு. இப்போ பார்க்குறோம், இதான் தருணம், மக்கள் எல்லாரும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு, அமைதியாக நிம்மதியாக வாழ்வதற்கு ஒரு தளம் போட்டாச்சு. அதுக்கு நல்லா இதெல்லாம் பண்ணியாச்சு. இதுக்கு இப்போ வந்து இனி தேவையானது அதற்குரிய தெரப்பி, அதுக்குரிய சைக்கோ தெரப்பி, அதுக்குரிய உளநல முறைகளை இவர் கற்றுக் கொடுக்க வேண்டும், இவர் கற்றுக்கொள்ள வேண்டும். இவர்கள் கற்றுக்கொண்டு பெற்றுக்கொண்டு இதை பிறருக்கு இல்லையா அவர்களும் பயன்படுத்தி பிறருக்கு பிறரும் அதை பயன்பெற செய்ய வேண்டும் என்பதுதான் என்ற உயரிய நோக்கத்தோடு இந்த பயிற்சியானது நடை நடைபெற இருக்கிறது. எனவே இந்த பயிற்சி வந்து இன்றைக்கு ஏதோ சும்மா ஆரம்பிக்கப்பட்ட பயிற்சி அல்ல, ஏற்கனவே நடந்து முடிந்த பத்து பயிற்சிகளுடைய தொட தொடர்ச்சியாக இல்லையா தொடர்ச்சியாகவும் மக்களுடைய வாழ்க்கை உண்மையிலேயே வழிப்படுத்த வேண்டும், அவர்கள் வழிகாட்ட வேண்டும் இல்லையா, அவர்கள் அதனால் அவர்கள் சரியான வழியிலே செல்ல வேண்டும் என்பதற்காக டிசைன் பண்ணப்பட்ட இல்லை வடிவமைக்கப்பட்ட சிறப்பு பயிற்சி. எனவே இந்த பயிற்சியில் எல்லாரும் நாங்கள் கல்லூரி மாணவர்களே வரலான்னு போட்டிருக்கோம். பிறகு பெற்றோர் வரணும், இல்லை அதுபோல் ஆசிரியர்கள் வரணும், அதுபோல் மருத்துவர்கள் வரணும், மனநல மருத்துவர்கள் வரணும், அப்புறம் மற்றபடி மாற்று மருத்துவ முறைகளில் பணி செய்கிறவர்கள் வர வேண்டும், இல்லை தாதியர்கள், செவிலியர்கள், சமூக பணியாளர்கள் வருகிறார்கள். அதுபோல பெரிய கல்லூரி பேராசிரியர் வருகிறார்கள், பெரிய மருத்துவமனைகளுக்கு சிறப்பு பிரிவினர் அந்த தலைமை மருத்துவரே வந்து கலந்து கொள்கிறார். இப்படி எல்லா விதத்திலும் பணி செய்கிறவர்கள் இதில் கலந்து கொள்கிறார்கள். எனவே இந்த செய்தியை கேட்கிற நீங்களும் இதில் கலந்து கொள்ளுங்கள், நீங்களும் பயன்பெறுங்கள், பிறரும் பயன்பெற செய்யுங்கள். நாம் எல்லோரும் ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம், ஒரே ஒரு வாழ்க்கை. இந்த ஒரே வாழ்க்கையை நாமும் மகிழ்வாக, நிறைவாக, அமைதியாக வாழ்ந்து பிறரும் அப்படி மகிழ்ச்சியாக, நிறைவாக, மன நிம்மதியோடு வாழ வழி செய்வோம். இதற்கு இந்த பயிற்சி துணை நிற்கட்டும்.
இந்த பயிற்சிக்கு கல்வி தகுதி என்ன?
தமிழகத்திலே
இதை இந்த பயிற்சியை பயிலறதுக்கு எங்கு தொடர்பு கொள்ள வேண்டும்?
இந்த பயிற்சியை பார்த்தீங்கன்னா முதல்ல இப்படி ஒரு பயிற்சி வந்து பெரிய பல்கலைக்கழகம் அமெரிக்காவில் நியூயார்க் நகரில் நான் படித்தேன், பெரிய பல்கலை, அந்த மாதிரி பெரிய பல்கலைக்கழகத்தில் உள்ள பயிற்சியை நம்முடைய மக்கள் மத்தியிலே நம்முடைய நாகர்கோயிலில் இங்கே வந்து இங்கே ஒரு கல்லூரியில் வைத்து அந்த மாதிரி கல்லூரி தளத்தில் வைத்து அதே பயிற்சியை இல்லையா, பெரிய அதே குவாலிட்டி தரத்தை இங்கே வந்து நம்ம மக்களுக்கு வந்து அங்கே போய் வெளிநாட்டில் போய் படிக்கிற மாதிரி இங்கே வந்து அவளுடைய வசதிக்கு ஏற்ப வாரத்துக்கு ஒரு முறை இல்லையா ஒன்பதுலேருந்து ஒரு மணி வரை வைத்து அட் கலந்து கொள்ளலாம். அது இருபது நாட்களாக கலந்து கொள்ளலாம் என்று பிரித்து போட்டிருக்கிறோம். இப்போ இந்த இது பயிற்சிக்கு வந்து வயது வந்து பார்த்தீங்கன்னா வயது வந்து அவர்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு முடித்திருக்க வேண்டும் முடித்திருக்க வேண்டும். ஆனால் பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்தவர்களை எடுப்போம். ஏன்னா படி முடிப்போம், பத்தாம் வகுப்பு முடித்திருக்க வேண்டும். பிறகு எந்த படிப்பும் மேற்படிப்பும் படித்திருக்கலாம். வயது இதற்கு ஒரு தடை அல்ல. ஆனால் அவர்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு அந்த லெவலில் வர முடித்திருக்க வேண்டும். அப்போ தான் அதுக்குள்ள ஒரு மனப்பக்குவம் அவர்களுக்கு இருக்கும். அப்படிதானே, அதனால் இருக்கணும். பிறகு இந்த பயிற்சியில் எல்லாரும் கலந்துக்கலாம். இது சமயமோ பாலினமோ அல்லது மொழியோ சார்ந்த இல்லை, தமிழ் மொழி மையமாக மையம் கொண்டதாக இருக்கும். ஆனால் ஆங்கில வார்த்தைகளும் பயன்படுத்தப்படும். தமிழ் மொழி தெரியாதவர்களும் ஈவன் கேரள பகுதியை சேர்ந்தவர்கள் இல்லையா, இன்னும் மற்ற பகுதிகளை சேர்ந்தவங்க மற்ற மொழிகள் வர வருகிறார்கள். ஏன்னா அவர்கள் நினைக்கிறார்கள் இது நமக்கு பயனுள்ளது என்று கருதி வருகிறார்கள். அவர்களுக்கு தேவைப்பட்டால் ஆங்கிலத்திலும் என்ன செய்ய கொடுப்போம், நம்ம அது அதற்குரிய நோட்ஸ்களும் குறிப்புகளும் அவர்களுக்கு கொடுப்போம்.
பயிற்சியை எங்க வந்து இதை பயிலலாம், அதுக்கான விவரங்கள்.
இந்த பயிற்சி வந்து நம்ம எங்கே வைக்கிறோம்னா, நாங்கள் சுமார் ஒரு முந்நூறு பேர் எதிர்பார்க்கிறோம் இந்த பயிற்சியிலே வரணும். இந்த பயிற்சி வந்து நாகர்கோவிலில், கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் குருசடி என்ற பகுதியில் இருக்கின்ற ஹோலி கிராஸ் கல்லூரியில், அது ஆட்டோனமஸ் காலேஜ், அந்த கல்லூரியில் வைத்து நடைபெறும். எல்லா பயிற்சி அமர்வுகளுமே அங்கே வைத்து தான் நடைபெறும். ஒன்பதுலேருந்து ஒரு ஒரு மணி வரை நடக்கும், நடை நடைபெறும். நல்ல விசாலமான ஒரு அருமையான கேம்பஸ், ஒரு பாதுகாப்பான இடம். ஆண்களும் பெண்களும் எல்லோருமே வந்து அதுக்கு ஏற்றவாறு ஒரு பாதுகாப்போடும் ஒரு நல்ல பராமரிப்போடும் நடத்தக்கூடிய அளவில் இருக்குது. அதனால் தரமான பயிற்சி ஒரு தரமாக ஒரு அருமையான இடத்தில் வைத்து இந்த பயிற்சி நடத்தப்படுகிறது. நாகர்கோவிலில் இல்லை, கன்னியாகுமரி மாவட்டத்தில் அல்ல மட்டுமல்ல, நான் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலே மட்டுமல்ல, உலகிலேயே முதல் தடவையாக இப்படி ஒரு ப்ரோக்ராம் நடக்கப்படுது. ஏன்னா இப்படி ஒரு அமைப்பு முன்னெடுத்து அப்படிதானே அரசோடு ஆலோச ஆலோசனை பெற்று பிறகு ஒரு கல்லூரி ஒரு கல்லூரியில் வைத்து அதனால் டிப்ளமா கொடுப்பதற்கு ஏற்றவாறு இது செய்யப்படுது. இப்படிப்பட்ட ஒரு கூட்டு முயற்சி. இந்த இந்த பயிற்சி ஏற்பாடு செய்கிறவர்கள் மட்டுமல்ல, நான் தான் இயக்குனர். இதில் இந்த ஸ்டீரிங் கமிட்டி, இதை இயங்குதல் குழுவில் எல்லாரும் இருக்கிறாங்க.
என்ஜிஓஸ் இருக்காங்க, நிறுவனங்கள் இருக்காங்க, கல்லூரி பேராசிரியர் எல்லாரும் கலந்துருக்காங்க. ஸோ இது ஒரு ஒரு மக்கள் சொல்லுவாங்க இல்லையா, இது ஒரு மக்கள் திட்டம். அதனால் இது வந்து மக்களை சென்று அடைய வேண்டும் என்று விரும்புகிறோம்.
வாழ்வை வழிப்படுத்தும் உளநல முறை பட்டய பயிற்சியை யாரெல்லாம் அட்டன் பண்ண வாரீங்களோ அவங்க வந்து நாகர்கோவிலில் அந்த ஆசாரிப்பள்ளம் போகக்கூடிய அந்த ரோட்டில் இருக்கக்கூடிய அந்த திருப்புமுனை அலுவலகம், ஆயர் இல்லம் இருக்குது இல்லையா, அந்த அதுக்கு ஆயர் இல்லத்துக்கு உள்ளுக்கே என்ன செஞ்சிருக்கு, இந்த அலுவலகம் இருக்குது. அந்த அலுவல அலுவலகத்தை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், முறையாட்டு தொடர்பு கொள்ளலாம். அலுவலகத்தில் பணியாளர்கள் இருக்கிறாங்க, அவங்கள என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இல்லாட்டா அந்த திருப்புமுனையினுடைய இயக்குனர் அருள் தந்தை நெல்சன் ஃபாதர் அவர்கள் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட என்ன செஞ்சுக்கலாம், அந்த இந்த நம்பர்ல கூட தொடர்பு கொள்ளலாம். Nine four eight six seven nine six double zero nine இந்த நம்பர்லேயும் கூட நீங்கள் தொடர்பு கொண்டு பேரை பதிவு பண்ணிக்கலாம்.
அலுவலகம் அலுவலகம் அலுவலகம்.
அலுவலகத்தினுடைய தொலைபேசி நம்பரை நீங்கள் குறிச்சிக்கிடுங்க. அந்த நம்பர்லேயும் நீங்கள் இதில் கான்டாக்ட் பண்ணலாம். ஜீரோ நாற்பத்தி ஆறு ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு எண்பத்தி நாலு இருபத்தஞ்சு இந்த நம்பர்லையும் என்ன செஞ்சுக்கலாம், தொடர்பு கொண்டு தங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொள்ளலாம்.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.